வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து நம்ம சொந்த வீடு யாருக்கெல்லாம் அமையும், எப்போ அமையும், எந்த மாதிரி அமையும், இப்போ நமக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து நமக்கு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற ஆசைகள் எல்லாருக்கும். வாடகைக்கு எத்தனை நாளைக்கு இருக்க முடியும், என்னைக்குனாலும் வந்து சொந்த வீடில் நமக்கு வரமாட்டோமா அப்படிங்கிற ஆதங்கங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள, அதாவது யார் பேரில் நீங்கள் இடம் வாங்க போகிறீங்களோ, வீடு வாங்க போகிறீங்களோ, இல்லை சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்ட போகிறீங்களோ, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள பலன்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலேயும் லக்கணம் அப்படிங்கிறதா ஒன்று, அதில் நாலாம் இடம்ங்கிறதா நமக்கு வீடு வாகனங்கள் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அந்த நான்காம் இடத்தில் அமரக்கூடிய கிரகம், நான்காம் வீட்டுக்குரியவன், நான்காம் வீட்டை பார்க்கக்கூடியவன், அந்த மூன்று விதமான ஸ்தான பலன்கள் உள்ள அந்த ஜாதகர்களுக்கு அவங்க தசா புத்திகள் நடக்கிற காலங்களில் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் வரும். அப்போ ஒரு சிலருக்கு வந்து நாலாம் இடம் கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னாலோ, அல்லது நாலாம் இடமே வந்து மேசராசினா நாலாம் இடம் வந்து கடகராசி வரும், அதில் செவ்வாய் அந்த ராசிநாதன் நீசமாயிட்டார் அப்படின்னா வீடு வாங்குகிற யோகங்கள் சில பேருக்கு கிடைக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு நாம் எப்படி வீடு வாங்கலாம், நமக்கு வந்து அந்த தோஷங்கள் எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பரிகாரம் மூலமாக சில பேருக்கு செய்து அதன் மூலமாக வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகங்களை நம்ம பெறப்போகிறோம். இப்போ வந்து பொதுவாக வந்து நீங்கள் வந்து சொந்தமாக வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா நாலாம் இடம் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். இப்போ செவ்வாயே நாலாம் வீட்டிலே உட்காந்துட்டார், அந்த நீசமாக போயிட்டார் கடகத்தில் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து உங்கள் வீட்டிலேயே இழுப்பெண்ணெயில் மேற்கு நோக்கி தீபம் ஏற்றிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் முருகன் ஆலயம் சென்று இழுப்பெண்ணெயில் தீபம் போட்டுக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு சொந்தமாக வீடு அமைகிறது, இடம் அமைகிறது, ஏதாவது ஒரு இடம் உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைக்கும். சில பேருக்கு செவ்வாய் வந்து ரெண்டுலேயுமே நவாம்சத்துலேயும் கெட்டு போயிட்டார், ராசிலையுமே கெட்டு போயிட்டாருங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் அவங்க வந்து அவங்களுடைய மனைவி பேர்லேயோ அல்லது அவங்களுக்கு யாராவது ரொம்ப நெருக்கமானவங்க நம்பிக்கையானவங்களாக இருந்தால் அவங்க பேரில் வாங்கி டிரான்ஸ்லேட் பண்ணி அதுக்கப்புறமா உங்கள் பேருக்கு வாங்க. நீங்கள் காசு கொடுத்து வாங்குங்க, ஆனால் பேர் இன்னொருத்தர் பேரில் இருக்கணும். கொஞ்சம் காலம் கழித்து உங்கள் பேரில் நீங்கள் மாற்றிக்கிங்க. இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த சொத்து நிலைக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கண்காணிச்சுக்கிறணும். அதே போல் 4ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டில் நின்ற கிரகம், அவங்களுடைய தசாபுத்தி நடக்கிறதுக்கு எல்லாருக்குமே வீடு வாங்குகிற யோகங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். அது வந்து வீடு, வாகனம், திருமணம், இது மாதிரியான எல்லா விதமான சுகங்கள், அந்த சுகங்களும் அடையக்கூடிய இடங்கிறதுனால அந்த இடம் கெட்டு போயிருக்கிறவங்க தொடர்ந்து முருகனுக்கு விளக்கு போடுங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க. கந்த குரு கவசத்தை வீட்டில் எப்பயுமே ஒரு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வாரத்தில் ஒரு நாளோ அல்லது தினமும் கூட காலையில் அந்த அதிர்வுகளை உங்கள் வீட்டில் நீங்கள் வாடகைக்கு குடியிருக்கீங்க, ஒத்திக்கு குடியிருக்கீங்கன்னா அந்த அதிர்வை நீங்கள் பரப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெகு விரைவில் சொந்த வீடு வாகனங்கள் அமைகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சு வளமாக வாழுங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.